இந்த அழகுக்காக வேண்டி சர்ஜெரி பண்ணுறது, இந்த அழகை உடலை வச்சுக்கிறதுக்காக திருமணத்துக்கு இது நடக்குது. அதை அவங்க வந்து ஒரு கருப்பு பிள்ளையாக இருப்பாங்க. ஏ முதலாவது அல்லாஹ் நம்மளை இப்படி படைச்சிக்கிறான், இந்த நேரத்தில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறதுக்கு அவங்க தோணுதில்லை. அப்படி இருக்க அல்லாஹ் தஆலா எனக்கு பொருத்தமானவனை தருவான், நான் தக்குவா உள்ளவனாகிறேன், நான் இறைச்சம் உள்ளவனாகிறேன், மார்க்கத்தை பின்பற்ற, அவ்வளவுதான். அதில் யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இதன் காரணமாக என்ன செஞ்சுறாங்கடா, சில கெமிக்கல்கள் அத்தி இது சர்ஜெரி எல்லாம் பண்ணி புல் நிறம் மாறிட்டு வெள்ளையாக என்ன செஞ்சிடறாங்க, தங்களை மாற்றிக்கிறாங்க. இது என்னென்ன பாதிப்புகளை பொறவு ஏற்படுத்தும், ஏற்படுத்தினவங்களோட வரலாறுலாம் நம்ம பார்க்குறோம். வெயிலில் போகக்கூடாது, அதில் போகக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது, அதுக்கு பாதுகாப்பு இருக்குது, இந்த டெப்லெட் குடிக்கணும், என்ன செய்யணும் என்ற வாழ்க்கையை சிரமத்துக்குள்ளே போடக்கூடிய அளவில் என்ன செஞ்சிடறாங்க, அவங்க மாறி விடுகிறார்கள். எனவே இந்த மாதிரியான மாற்றங்கள் உடலில் சர்ஜெரி செய்கிறதாக இருந்தால் அது மிக முக்கியமாக அடிப்படையான தேவையாக இருக்கணும். ஒருவருக்கு வந்து என்ன செய்யுது, அதாவது ஆறு விரல் இருக்குது, ஆறு விரல் இருக்கு. இந்த ஆறாவது விரல் அவர் என்ன செய்கிறாரு, ரிமூவ் பண்ணிக்கிறாரு, ஆப்ரேஷன் பண்ணி, பிழை இல்லை. ஏண்டா அது உடலில் மேலதிகமான ஒரு கூறாக வந்தது, பிழை இல்லை. பல்லில் வந்து முப்பத்தி ரெண்டு பல்லுக்கு அந்த பின்னால் என்ன செய்ய சில பற்கள் கொஞ்சம் வளரு, அவைகளை பிடுங்கி அதை சரிப்படுத்தி கொள்வது பிழை இல்லை. பல்லு வந்து முன்னுக்கு வந்த மாதிரி அமைஞ்சிருக்கும், அதை வந்து ஆப்ரேஷன் பண்ணி என்ன உள்ளுக்கு அமைச்சிக்கிறது தவறு இல்லை. அதே போல் உடலில் உள்ள சில இப்படித்தான் அல்லாஹு தாலா அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒன்று இருக்கு, அதில் விதிவிலக்கான அமைப்பில் அது அமைஞ்சிருக்கும். அவைகளை மாற்றம் செய்து கொள்வது உடல் அதுக்காக சர்ஜெரி பண்ணி கொள்வது வந்து அழகுக்காக சர்ஜெரி பண்ணி கொள்வதாக இருந்தாலும் நீங்கள் ஃபித்ரத்தில் எந்த மாற்றமும் என்ன செய்யலை. மனிதனுடைய அமைப்புக்கு, உங்களோட அமைப்புக்கு மாற்றம் செஞ்சுக்கிறீங்க, மனித சமுதாயத்துடைய அமைப்புக்கு எந்த மாற்றமும் அதில் நீங்கள் செய்யவில்லை. அந்த மாற்றங்களை செய்கிறது பிழை அல்ல. அது அல்லாமல் அழகுக்காக உடல்ல வந்து இந்த மாதிரி சர்ஜரி பண்ணுறது என்பது ஹராம், மார்க்க ரீதியாக அது தடை செய்யப்பட்ட உண்டு என்பதில் அதாவது சந்தேகமே இல்லை. இந்த அழகுக்காக இந்த மாதிரி செய்யக்கூடிய இது வந்து இதில் சந்தேகமே இல்லை. இது நிறையவே என்ன செய்து இன்றைக்கு நடக்கக்கூடிய ஒரு காரியமாக நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதாவது இது எல்லாமே எதில் அடங்கும் அப்படி என்று சொன்னால், இந்த உடல்ல மாற்றம் செய்கிறது, அந்த ஃபித்ரத்தில் மாற்றம் செய்கிறது என்று அடங்கும். உதாரணமாக பச்சை குத்துறது, பச்சை குத்துறது நிரந்தரமான மாற்றம், நிரந்தரமான மாற்றம். அப்போ அதுக்கு பதிலாக இப்போ புதுசாக ஒன்று கொண்டு வந்துக்கிறாங்க, ஆ ஆ tattu, அது வந்து மாற்ற டெம்பரரியாக வழங்கிட்டா அந்த மாதிரி கொண்டு வந்துக்கிறாங்க. அப்போ இந்த லெவலில் போகக்கூடிய இந்த மாற்றங்களே இஸ்லாம் சபத்து சாபத்துக்குரியதுன்னு சொல்கிறேன்டா. உனக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அழகான இயற்கையான அமைப்பை நீ மாற்றுறது என்றது மார்க்கத்தில் என்னது சாபத்துக்குரிய ஒரு செயலாக மாறும் என்பதில் சந்தேகம் இல்லை. இப்போ மருத்துவத்துக்காக மாற்றிக்கொள்ளலாம் இடத்துக்கு என்ன செய்தி அப்படின்னு சொன்னால், அதாவது அபூதாவுதுல நாலாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டாவது இலக்கத்தில் வருது. அப்துல் ரஹ்மான் இப்னு தரஃபா அறிவிக்கிறாரு, அன்ன ஜத்தஹு அர்ஃபஜா இப்னு அஸ்அத்.
இவர் வந்து அர்ஃபஜா இப்னு அஸ்அத் வந்து ஒரு நபித்தோழர், அர்ஃபஜா நபித்தோழர். குத்தி அன்ஃபு யௌமல் குலாப், யௌமல் குலாபுடைய நேரத்தில் வந்து அவருடைய மூக்கு போயிட்டு, அதாவதுன்னா ஜாஹிலிய காலம், சரி, நபித்துவ ஜாஹிலிய நபித்துவத்துக்கு முன்னால் உள்ள காலம், அவங்களோட மூக்கு என்ன செஞ்சுட்டு போயிட்டு, அதனால் மூக்குட தோல் வெட்டுப்பட்டிருக்கலாம், தோல் போய்க்கலாம், இந்த மாதிரி நடந்துட்டு. ஃபத்தகத அன்ஃபன் மின் வரிகின், வெள்ளியால் ஒரு மூக்கு செஞ்சுக்கின்றார். வெள்ளியால் இந்த மூக்கை போட்டு ஜாயின் பண்ணி வெள்ளியை உருக்கி ஒரு மூக்கை செட்டப் பண்ணிக்கிட்டார், செஞ்சிட்டார் மருத்துவம். அப்போ அன்றைக்கா அது இருந்திருக்கு. ஃபஅன்தன அலை, அது துர்நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சுது, துர்நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சது. ஃபஅமரஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபத்தகது அன்ஃபம் மின் தஹப், கோல்டால அப்புறம் என்ன செஞ்சார், அதாவது மூக்கை போட்டுக்கின்றார், கோல்டால மூக்கொண்டு செஞ்சுக்கின்றார் என்ற செய்தி வந்து இந்த செய்தி அபூதாவுதுல நாலாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டாவது இலக்கத்தில் என்ன செய்தி, அர்ஃபஜா இப்னு அஸ்அதுடைய செய்தி வருது. அப்போது இதுதான் ஆதாரம். நம்ம தங்க பல்லுகள் ஆயிக்கலாம், மருத்துவமாக இதுக்காக போடல. இப்போ ஏற்கனவே ரசூலாங்க பட்டுக்கு கூட என்ன செஞ்சுக்கிறாங்க, அதை சொல்லிக்கிறாங்கண்டா இது ஒரு ஆதாரம் வந்து நம்ம இந்த மாதிரியான கட்டங்களில் மருத்துவத்துக்காக இந்த மாற்றங்களை நம்ம செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி. மற்றபடி அதாவது வேறு விஷயம், உதாரணமாக இது இதில் சில இதை சொல்கிறாங்க, களவெடுத்து கையை வெட்டிட்டாங்கன்னு வைங்களேன், இப்போ இந்த கையை வந்து ஆப்ரேஷன் பண்ணி ஜாயின் பண்ணலாமா? களவெடுத்து கை வெட்டிட்டாச்சு, எடுத்து உடனே எடுத்து என்ன அடுத்தது வந்து ஜாயின் பண்ணலாமா அப்படின்றதுல ஒரு என்ன களவெடுத்து கை வெட்டிட்டாச்சு, கருத்து முரண்பாடு இருக்கு என்னன்னு சொல்லி. இதில் வந்து சரியான நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொன்னால், தண்டனை கொடுக்கப்பட்டவர்கள் அதை செய்யக்கூடாது. தண்டனை தண்டனை செஞ்சாரே, தண்டனை கொடுத்தாங்களே அரசாங்கம், அது அவங்க அந்த வேலையில் ஈடுபட, ஏன்னா தண்டனை கொடுக்கிற மட்டும்தான் அவர்களுடைய வேலை. மற்றபடி வெட்டப்பட்ட ஃபேமிலியில் உள்ளவர்கள், அந்த குடும்பத்தில் உள்ளவங்க உடனே அந்த கையெடுத்துட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு உடனே கொண்டு போய் ஒரு மருத்துவரை வச்சு அதை தச்சு அதை ஜாயின் பண்ணிக்கல முடியுமான ஒரு வேலையை செஞ்சாங்கடா தவறு என்ன செய்யலாது, சொல்ல முடியாது. சரியா? இது ஒரு முக்கியமான அம்சம். அதே போல் என்னது சில ப பரு இது போல் அதிகமான மேலதிகமான அதாவது சதைகளாக வளரக்கூடியவைகள் இதுவைகளை ரிமூவ் பண்ணுறது மார்க்க ரீதியாக என்னது பிழை இல்லை. அதுபோல் நான் சொன்ன மாதிரி மேலதிக உறுப்பு கொண்ட என்னது அதாவது போகிறது பிழை இல்லை. அதே போல் ஏற்கனவே கட் பண்ணப்பட்ட ஒரு உறுப்பை ஜாயின் பண்ணி கொள்வது அதில் பிழை இல்லை. அதுபோல் இலாஜு சிம்னால் முஃப்ரித்தா, அளவு கடந்த கொழுப்பிக்குதே, அளவு கடந்த அந்த கொழுப்பை நீக்கி கொள்றதுக்காக வேண்டி நடக்கக்கூடிய ஆப்ரேஷன், வயிற்று ஆப்ரேஷன் அந்த அந்த இதில் எடுப்பாங்களே, இதுவைகளை செய்கிறது பிழை இல்லை, பாதிப்புகள் இல்லாமல் இருந்தால் அது பிழை இல்லை. அதே போல் பற்கள் இல்லை என்பதற்காக பல்லு ஜாயின் பண்ணுறது பிழை இல்லை. முடி நாட்டிக்குள்ள முடி இல்லைன்றதுக்காக முடி நாட்டுறது என்னது பிழை இல்லை. இது போன்றவைகளுக்கு செய்யலாமே தவிர மற்றபடி செய்யக்கூடிய அனைத்தும் என்ன அதாவது அழகுக்காக செய்யப்படக்கூடிய இந்த சத்திர சிகிச்சைகள் அனைத்துமே கூடாது, ஹராம், மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம் என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா திருமணத்துக்காகவே சர்ஜரிகள் என்ன செய்யுது இன்றைக்கு நிறையவே நடக்குது. அதை நம்ம அதாவது புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்துமே என்னது, அதாவது இயற்கையை மாற்றுதல் என்ற பகுதியில் வந்து என்ன செய்யும், அமையும். இதுதான் அலங்காரங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல. இதில் நம்ம எல்லாத்துக்கும் குர்ஆன் வசனம், எல்லாத்துக்கும் ஹதீஸ்கள் என்ற பகுதிகள் இந்த இடத்துல என்ன செய்யலை, சொல்லலை. சொல்லியிருக்க இது ஒரு இன்னொரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் போய்க்கும். சுருக்கமான சட்டங்கள் தான் இதில் என்ன தேவை. இதில் சில விஷயங்கள் என்ன செஞ்சிருக்கலாம், நமக்கு விடுபட்டிருக்கலாம். இது செய்யலாமா இது செய்யக்கூடாதான்னு சில பொழுதுகள் விடுபட்டிருக்கலாம். நிறைய வந்து கொமெண்ட்டுகள்லையும் கூட நிறைய கேள்விகளும் வந்திருக்குது. அவையெல்லாம் நம்ம தொகுத்தெடுத்து ஒரு கடைசி பகுதிகளை நம்ம சொல்லுவோம்னு சொல்லியிருக்கிறோம். அவைகள்லாம் கட்டாயம் சொல்லப்பட வேண்டும். ஏன்னா எவ்வளவுதான் நம்ம விரிவாக எடுத்து தொகுத்து பேசினாலும் அல் கமாலுல் இல்லா, பூரணத்துவம் வந்து அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான். அப்போ அதில் நம்ம மனித முயற்சிகள் உள்ள குறைபாடுகளும் இதில் எவ்வளவோ என்ன செய்யும் இருக்கும். அப்போ அதுவும் இதுவும் சேர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நிரப்புறதுக்கு நம்ம கடைசி பகுதியில் நிறைய கேள்விகள்லாம் என்ன செய்யலாம், வரலாம் இன்ஷா அல்லாஹ். அந்த நேரத்தில் இந்த அலங்காரங்கள் சம்பந்தமான விஷயங்களுக்கான பதில் சொல்லப்படும். இடையில இல்லை, எல்லாமே கடைசி பகுதியாக தொகுத்து என்ன செய்யப்படும், சொல்லப்படும். இவைகளை நம்ம வந்து மணப்பெண் அலங்காரத்திலோ அதே போல் என்ன வரக்கூடியவர்கள் தங்களை அலங்கரித்துக் கொள்கின்ற விஷயத்திலோ இவைகள் பொது ஒழுக்கங்கள். இது இதுக்கு மட்டும் சொல்லப்படுற ஒழுக்கங்கள் இல்லை, பொது ஒழுக்கங்கள். ஆனால் இந்த இடத்துல தான் வீணாகுது எல்லாமே. எனவே அந்த விஷயத்தில் மிகப்பெரிய கவனம் செலுத்தப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் நடக்கக்கூடிய திருமணத்தில் தான் பரக்கத்திற்கு. பெண்கள் அலங்காரம் என்று செய்யக்கூடியவர்களுக்குரிய விஷயத்தில் அவங்க இதெல்லாம் கண கணக்கெடுக்கணும். இந்த அதாவது பியூட்டிஷியனாக இருக்கிறாங்களே, இந்த அழகு நிலையங்கள் வச்சு நடத்துகிறவங்க இதில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த கவனம் செலுத்தி தான் இதை நடத்தணும். இதில் வந்து இது மார்க்கத்துக்கு முரண், ஒட்டு முடி வைக்கக்கூடாது, இது மேக்கப்பில் இந்த லெவலுக்கு போகக்கூடாது, இந்த மாதிரியான ஐப்ரோ த்ரெட்னிங் செய்யக்கூடாது, அதே போல் முடி விஷயத்தில் எப்படி நடந்து கொள்ளணும், இதெல்லாம் அவங்க கவனத்தில் செலுத்தினா ஒரு அரைவாசி போயிடும். ஒரு அரை அரைவாசி என்ன செய்யும், ஹலால் என்ற வட்டத்தில் என்ன செய்யும், அது நிற்கும். அப்போ அந்த பணத்துடைய பிரச்சனையும் அது ஆகிரும். ஆனால் மார்க்க ரீதியாக நீங்கள் இந்த எல்லைக்குள்ளே செய்யலாம், செய்யக்கூடாதுன்றது இல்லை. அதே போல் உடல் ரீதியாக சில இது செய்வாங்க, உடல் ரீதியாக சில வேலைகள் செய்வாங்க, அதில் சில அசிங்கமான லெவலுக்கு என்ன செய்வாங்க போவாங்க. இவைகள் எல்லாம் ஹராமானவைகள். அந்த பெண்ணை உடல் ரீதியாக அதாவது அமைப்புகளை செஞ்சு விடுற அமைப்பிலான வேலைகளை செய்கிற விஷயங்களை ஒரு பெண் விரும்பவே கூடாது. இந்த அது அது ஒரு அசிங்கமான வேலை, அந்த வேலைக்கு அவர்கள் விரும்பவே கூடாது, தங்களை தயார்படுத்தக்கூடாது. குறைகள் உள்ள விஷயங்களாக இருந்தாலே தவிர. சரியா, நிறைகளை டெவலப் பண்ணுற பேரில் வந்து அந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபடுவதை எந்த பெண்ணும் அனுமதிக்கக்கூடாது. இது வந்து தவறான வேலை, மார்க்கத்துக்கு முரணான வேலை என்ற ஹதீஸில் தடையும் வருது. ஒரு பெண் வந்து ஒரு பெண்ணோட இருக்க வேண்டிய ஹத் ஒன்று, எல்லை ஒன்று, அது இந்த எல்லை வந்து கூடாத ஒரு எல்லை. அதாவது உடல்ல அங்கவயங்களை தொடுற இடத்துக்கு போறது வந்து கூடாத ஒரு வேலை. அந்த இடத்துக்கு என்ன செய்யக்கூடாது, எந்த அழகுபடுத்தக்கூடிய பெண்களும் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. அதை ஒரு பெண் விரும்பவும் கூடாது, தடை செய்யப்பட்ட விஷயம். சில பொழுதுகளில் உள்ள உடல் குறைகளை நீக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலே தவிர என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மார்க்கத்தில் விளக்கம் தந்து அதை கட்டுப்பாடோடு செயல்படுத்தக்கூடிய, பொறுமையோடு செயல்படுத்தக்கூடிய மக்களாக அனைவரையும் ஆக்கியல் புரிவானாக.